வாங்க சார்.
எங்கப்பா அந்த பையன் எங்க? என்னாச்சு அவனுக்கு?
உள்ளதான் சார் இருக்கான். டேய்.
தம்பி எழுப்பாதுப்பா. டாக்டர் என்ன சொன்னாரு?
இல்லை சார், இப்போ தான் செக் பண்ணிட்டு போனாங்க. இனிமேல் தான் கூப்பிடுவாங்க. வெளில வெயிட் பண்ண சொல்லியிருக்காங்க.
சரிப்பா, அப்பவா நம்ம வெளியில போவோம்.
May I come in sir? Come in, come in. Hello doctor, இவர் தான் எங்களோட பாஸ். ஓ அப்படியா?
டாக்டர், அந்த பையனுக்கு எதுவும் சீரியஸான இஷ்யூவா?
சீரியஸ்னு சொல்ல முடியாது, அந்த கட்டத்தை தாண்டிட்டாப்ல. தலையில் லேசாக அடிபட்டிருந்தது. ப்ளீடிங் ஸ்டாப் பண்ணிட்டோம். ஸோ நீங்கள் 24 ஹவர்ஸ் கழிச்சு நீங்கள் டிஸ்சார்ஜ் பண்ணிக்கலாம்.
Okay doctor.
Ground ஃப்ளோரில் ஃபார்மசி இருக்குது. உங்களுக்கு வேணுங்கிறதெல்லாம் அங்கேயே வாங்கிக்கோங்க. பில்லும் பே பண்ணிடுங்க. ம் ஓகே டாக்டர்.
சரிடா தம்பி, நான் போய் பில்லை கட்டிட்டு கிளம்புறேன். இப்போ வரைக்கும் பார்த்ததுக்கு என்ன பில்லோ அதை செட்டில் பண்ணிட்டு போயிடுறேன். இதுக்கு மேலே எதுவும் ஆச்சுன்னா மொத்தமாக அவனை டிஸ்சார்ஜ் பண்ணிட்டு எவ்வளோ செலவாச்சுன்னு சொல்லு, உனக்கு நான் போட்டு விட்டுறேன். சரியா?
ம் ஓகே சார்.
கூடவே இருந்து பார்த்துக்க. அவனை வீட்டில் கொண்டு போய் விடுற வரைக்கும் உன் பொறுப்பு தான்.
ம் ஓகே சார். நான் அவனை விட்டுட்டு உங்களுக்கு நான் கால் பண்ணுறேன் சார்.
சரிப்பா, அப்போ நான் கிளம்பட்டுமா? பார்த்துக்க.
ம் போயிட்டு வாங்க சார்.
இதாண்டி எங்க வீடு. வாங்க எல்லாரும் உள்ள வாங்க. வாவ், செம்மையா இருக்குடி வீடு. ஆனா
ஏன் வைஷ்ணவி, நீ இது வரைக்கும் உன் ஃப்ரெண்டு வீட்டுக்கு வந்ததே இல்லையா?
இல்ல, இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் வரேன். ஆமா, எப்ப கூப்பிட்டாலும் வரவே மாட்டா. லேட் ஆச்சு லேட் ஆச்சு நான் போறேன்ட்டு போயிருவா. எல்லாரும் உட்காருங்க, நான் உங்களுக்கு ஏதாவது குடிக்க எடுத்துட்டு வரேன்.
ஏய் சாரு வாடி, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். நீ அம்மாவை கூப்பிட பார்த்துட்டு போவோம். ஆமாடி, இன்னும் எல்லார் வீட்டுக்கும் போகணும்ல.
சரி ஓகே, பட் உட்காருங்க ஒரு 10 நிமிஷமாவது. சாரு, உன் ரூமுக்கு போலாம்டி. ம் போலாம் வாங்க.
ரொம்ப ப்ளசண்ட்டாக இருக்கு சாரு உன்னோட ரூம். ஆமாடி, செம்மையாக இருக்கு.
வைஷ்ணவி, என்னடி ஒண்ணுமே பேச மாட்டே? ரூமுக்கு போலாம் போலான்னு. என் வீடே ஃபர்ஸ்ட் இப்படி இருக்காது, எனக்குன்னு ரூமும் கிடையாது. அதான் யோசிச்சுட்டு இருக்கேன் உங்களை எப்படி அங்க கூட்டிட்டு போறதுன்னு.
வைஷு, எங்கள் வீடும் அதே மாதிரி தான். பட் அதுக்காக நான் கூட்டிகிட்டு போகாமலாம் இருக்க மாட்டேன். நான் கண்டிப்பாக எங்கள் வீட்டுக்கு உங்களை கூட்டிகிட்டு போவேன். காவியா நல்லா அசந்து தூங்குறான்னு நினைக்கிறேன்.
கவியா நல்லா படுத்து தூங்கலாம்ல, நல்லா அசந்துட்டா போல.
ஏய் அம்மா கூப்பிடுறி, வந்ததுலேருந்து பார்க்கவே இல்லை. ஹலோ நாத்தனாரே, நல்லா தூக்கமா?
ஏடி அவளை எழுப்புற?
ஏய் சாரிப்பா, நல்லா தூங்கிட்டேன்.
எதுக்கு சாரிலாம் சொல்ற?
ரொம்ப நேரம் தூங்கிட்டேனோ? இல்லடி, ஒரு 10 நிமிஷம் தான் தூங்கியிருப்பேன். அம்மா வந்து பேசிட்டு போயிட்டாங்களோ?
இவ்வளோ நாள் உங்ககிட்ட இருந்து இதெல்லாம் மறைச்சதுக்கு என்ன மன்னிச்சுக்கோங்க. எனக்கு அம்மாவும் இல்லை அப்பாவும் இல்லை, ரெண்டு பேருமே சாமி கிட்ட போயிட்டாங்க.
சாரு, என்ன சொல்கிற? ஏண்டி இவ்வளோ நாளாக எங்ககிட்ட இதெல்லாம் ஷேர் பண்ணவே இல்லை? சாரி சாரு, எனக்கு சத்தியமாக தெரியாது.
கூடவே இருக்க என்கிட்ட கூட சொல்லல பத்தியா? சொல்லக்கூடாதுன்னா நினைக்கல. அப்படியே சின்ன பிள்ளையில இருந்து வளர்ந்ததுனால அது ஒரு பெரிய விஷயமா தெரியல எனக்கு. இப்போ நீங்க வீட்டுக்கு வந்ததுல இருந்து அம்மாவே கேட்டுட்டே இருக்கனால எனக்கே ஒரு மாதிரி ஃபீல் ஆயிடுச்சு. அதான் சரி சொன்னேன்.
இப்போ நீ யார் கூடடி இருக்க? எப்படி இறந்தாங்க?
அதெல்லாம் பெரிய கதடி. ஒரு ஆக்சிடென்ட்ல இறந்துட்டாங்க. அன்ஃபார்ச்சுனேட்லி அந்த டைம்ல நானும் அண்ணாவும் ஸ்கூல் போயிருக்கவும் எங்களை விட்டுட்டு அப்பாவும் அம்மாவும் மட்டும் போயிருந்தாங்க. இல்லைன்னா நாங்களும் அன்னைக்கே. ஏய், என்னடி பேசுற? இல்லடி சொல்றேன். ஒருவேளை நாங்கள் அன்னைக்கு போயிருந்தோம்னா நாங்களும் இன்னைக்கு இல்லாம இருந்திருப்போம். அப்பா அம்மா அவங்களுக்கு அவங்க உயிரை கொடுத்து எங்க உயிரை காப்பாத்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நானும் அண்ணனும் மட்டும்தான், எங்க கூட யாரும் இல்லை. நான் சின்ன வயசுல இருந்தே அண்ணன் தான் என்னை பார்த்துக்கிறான். குக்கிங் எல்லாமே அவன் தான் பண்ணுவான். நான் வந்து செகண்ட் ஸ்டாண்டர்டோ தேர்டோ படிச்சுட்டு இருந்தேன்னு நினைக்கிறேன். அண்ணன் வந்து சிக்ஸ்த்து படிச்சுட்டு இருந்தாங்க அப்போ. எனக்கு எதுவும் தெரியல, நான் ரொம்ப சின்ன பிள்ளை. எனக்கு விவரம் தெரிஞ்ச காலத்துலேருந்து என் அண்ணா தான் என்னோட அப்பா அம்மா எல்லாமே அவங்க தான். பட் அண்ணா ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பாங்க. என் அண்ணா எனக்காக நிறைய பண்ணியிருக்கான். அதில் ரொம்ப மெயினாக சொல்லணும் அப்படின்னா வந்து நான் படிக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவன் வந்து 2 வருஷம் படிக்காமல் 10th முடிச்சுட்டு 2 வருஷம் வேலை பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஏர்ன் பண்ணி அப்புறம் தான் அவன் வந்து +1 +2 ஜாயின் பண்ணான். அதனால அவனோட காலேஜ் அவனோட கெரியர் எல்லாத்துலேயுமே 2 வருஷம் பெரிய பையனாக தான் இருப்பான் அவன். அதுக்கப்புறம் வந்துட்டு அதுக்கு முன்னாடி பார்ட் டைமாக ஒர்க் பண்ணிட்டு வீட்டையும் பார்த்துக்கிட்டு சமையலும் பண்ணிட்டு எனக்கு சொல்லியும் கொடுத்துட்டு அந்த மாதிரிலாம் இருந்தான். எனக்கு தெரியலடி, வேற யாரும் எனக்கு அண்ணாவா இருந்திருந்தா இவ்வளோ பண்ணியிருப்பாங்களான்னு எனக்கு தெரியாது. என் அண்ணா தான் என் உலகம், என் அண்ணா தான் எனக்கு எல்லாமே. இந்த வீடு கூட அண்ணா தான் வாங்கினான். இடம் வாங்கி அவனே பிளான் பண்ணி அவனே கட்டினது தான். ஒவ்வொரு விஷயமும் பார்த்து பார்த்து பண்ணனான். எல்லாம் எனக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும், எனக்கு பிடிச்சது தான் இருக்கணும், எனக்கு பிடிச்ச இடத்துல இருக்கணும் அப்படின்னு எனக்கு பிடிச்ச மாதிரி தான் எல்லாமே பண்ணனான். இது வரைக்கும் அவனுக்காக அவனே எதுவுமே பண்ணிக்கிட்டது இல்லை. அவனுக்கு இது வேணும், அவனுக்கு இது பிடிக்கும் அப்படின்னு எதுவுமே அவன் என்கிட்ட சொன்னது கிடையாது. எனக்காக தான் அவன் வாழ்க்கை முழுக்க அர்ப்பணிச்சிருக்கான். இது எல்லாத்துக்கும் நான் எங்கள் அண்ணனுக்கு என்ன பண்ண போறேன்னு எனக்கு தெரியல. ஆனால் ஒரே ஒரு விஷயம் மட்டும் நான் கண்டிப்பாக யோசிச்சு வச்சிருக்கேன். அவன் லைஃப்ல வரப்போகிற பொண்ணு கண்டிப்பாக அவனுக்கு பிடிச்ச மாதிரி, அவனை பார்த்துக்கிற மாதிரி, அவனுக்காக இருக்கிற பொண்ணாக தான் இருக்கணும். என்னோட சுயநலத்துக்காக இந்த ஊர் உலகத்துக்காகவோ நான் பார்க்க மாட்டேன். இந்த விஷயத்துல நான் கண்டிப்பா ரிஸ்க் எடுக்க விரும்பவும் இல்லை. எனக்காக இவ்வளோ பண்ண அண்ணனுக்கு நான் ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படின்னா இனிமே அவன் வாழ போற வாழ்க்கை அவனுக்காக இருக்கணும் அப்படின்னு நினைச்சிருக்கேன்.
ஸ்டார்டிங்கில் நீ சொல்லும்போது ரொம்ப கஷ்டமாக இருந்தது, அப்பா அம்மா இல்லை அப்படின்னு நினைக்கும் போது. ஆனால் அந்த கஷ்டம் கொஞ்சம் கூட தெரியாமல் உன் அண்ணன் உன்னை இவ்வளோ அழகாக வளர்த்துருக்காங்க. நினைக்கும் போது ரொம்ப பொறாமையாக இருக்குடி. நீ ரொம்ப ரொம்ப லக்கி. எதுக்காக யாருக்காகவும் எப்பவும் அண்ணா உன்னை விட்டு கொடுத்துறாத.
கண்டிப்பா காவியா, நான் யாருக்காகவும் என் அண்ணனை மட்டும் நான் விட்டு கொடுக்க மாட்டேன். ஏய், ஃபீல் பண்ணதெல்லாம் போதும்டி, உட்காருங்க. ஏதாவது ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுட்டு அடுத்து நம்ம சிந்து வீட்டுக்கு போகலாம்.
எப்படி இவ்வளோ கஷ்டத்தையும் தாங்கிட்டு கேஷுவலாக இருக்க?
எனக்கு தான் என் அண்ணன் இருக்கானே, என்னை சூப்பரா பாத்துக்கிறான் ராணி மாதிரி. நான் எதுக்கு வருத்தப்படணும்?
வாங்கடி.
சிந்து, ரெண்டுல எது உங்க வீடு?
இந்த எல்லோ கலர் வீடு தாண்டி.
ஏய், உங்க ஏரியால எல்லா வீடுமே பெருசு பெருசா தான் இருக்கு. அதையும் விட உங்க வீடு பெருசா இருக்குடி.
வாங்க உள்ள போலாம். மா மா சீக்கிரம் இங்கே வா ஹாலுக்கு. ஏ அம்மா வரட்டும்டி, பார்த்துட்டு பேசிட்டு வீடை சுற்றி காட்டுறேன். அப்பா இப்போ இருக்க மாட்டாங்க, அவங்க வெளில போயிருப்பாங்க.
ஆ ஓகே சிந்து.
சிந்துமா மா, என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்திருக்காங்கம்மா. இவ காவியா, என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டு. இவ வைஷ்ணவி, இவ பேர் சாரு, இவ தர்ஷினி, இவளும் என் பெஸ்ட் ஃப்ரெண்ட் தான். நீ போய் குடிக்கிறதுக்கு ஏதாவது கொண்டுட்டு வா, அப்புறம் ஸ்நாக்ஸ் எடுத்துகிட்டு வா. நான் அதுக்குள்ளே போயிட்டு எல்லாத்துக்கும் வீடை சுற்றி காட்டிட்டு வந்துடுறேன். காவியா, கோச்சுக்காம ஒரு 2 நாள் சிந்து உங்கள் வீட்டில் வச்சுக்கம்மா. கண்டிப்பாம்மா, வந்து தாராளமாக இருக்கட்டும். நானே கூட்டிகிட்டு போகலாம் தான் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையும் ஒரு 2 நாள் வந்து என் வீட்டில் இருக்கணும் அப்படின்னு சொல்லலான் இருந்தேன். ஏம்மா திடீர்னு என்னாச்சு? எதுக்கு காவியா வீட்டுக்கு போக சொல்கிற? சிந்து, இப்போ என்கிட்ட எதுவும் கேட்காதம்மா. நீ காவியா வீட்டில் போய் 2 நாள் இரு. நீ எங்களுக்கு எதுவும் ஃபோன்லாம் பண்ண வேணாம், நாங்களே உனக்கு ஃபோன் பண்ணுறோம், அப்போ பேசு, சரியா? என்னம்மா சொல்கிறீங்க, ஃபோன் பண்ணக்கூடாதா? ஏன் எதுவும் பிரச்சனையா என்ன? பிரச்சனைலாம் எதுவும் இல்லைம்மா, ஆனால் நேர காலம் தான் சரியில்லை. நீ 2 நாள் போய் அங்கே இருந்துட்டு வா. மனசு கஷ்டமாக இருக்குது. அதோட புள்ள நீ இங்கே மூஞ்ச சுற்றி சுற்றி பார்த்துக்கிட்டே இருந்தால் நீயும் கஷ்டமாக தான் ஃபீல் பண்ணுவேன் தான் அங்கே போக சொல்கிறேன், வேறு ஒன்றும் இல்லை. ச்சே, நான் கூட பயந்தே போயிட்டேன். போம்மா, போய் இருந்துட்டு வேணா இருந்துட்டு வர போகிறேன். எனக்கும் போர் அடிக்க தான் போகுது. இதுக்கு போய் மனசு சரியில்லை அது சரியில்லைன்ட்டு இருக்க. நேரங்காலம் அது இதெல்லாம் யோசிக்காதம்மா. இந்த காலத்துலேயுமா அதெல்லாம் நம்புறீங்க? சரிம்மா, உனக்கு தேவையானதெல்லாம் எடுத்து வச்சுக்க. கிளம்பு, இவங்களோட இப்போவே கிளம்பு. ஓகே. ஹே வாங்கடி, ரூமுக்கு போகலாம். கடவுள் எங்களை மட்டும் ஏன் தான் அப்படி சோதிக்கிறானோ தெரிலையே. ஏங்க வந்துட்டீங்களா? என்னாச்சு அந்த பையனுக்கு? நல்லா இருக்கானா அப்ப? வேற எதுவும் பிரச்சனையா?
அவனுக்கு தலையில அடிபட்டிருக்குமா, வேற எதுவும் ஆபத்தான இது இல்லைன்னு சொல்லியிருக்காங்க.
காசு எதுவும் கொடுத்துட்டு வந்தீங்களா என்ன?
ஆமாம்மா, காசு கொடுத்துட்டு தான் வந்திருக்கேன். இது வரைக்கும் பார்த்த எல்லா ட்ரீட்மெண்ட்டுக்கும் செட்டில் பண்ணியாச்சு. இதுக்கு மேலே பார்க்க போகிற ட்ரீட்மெண்ட்டுக்கு நாளைக்கு அவன் டிஸ்சார்ஜ் ஆகுற வரைக்கும் கூடவே இருந்து ஒரு பையனை பார்த்துக்க சொல்லியிருக்கேன். அவன் வரும்போது அமௌண்ட்டை கொடுத்துட்டு வந்து பில்லை காட்டினானா அவன்கிட்ட காசை கொடுக்கணும்.
கடவுளே, உனக்கு ரொம்ப நன்றிப்பா. இது வரைக்கும் ஒன்றும் இல்லைன்னு சொன்னதே சந்தோஷம். அவன் நல்லபடியாக வீட்டுக்கு வந்துடணும்.
அதெல்லாம் ஒன்றும் ஆகாதுமா, நீ போ, போய் வேலையை பாரு.
எனக்கு இங்கே மனசே இல்லைங்க. எப்படா நீங்கள் வருவீங்கன்னே தான் இருந்துச்சு.
ஆமாம், பாப்பா இங்கே வந்துட்டாளா?
வந்துட்டாங்க. நான் ஒரு 2 நாளைக்கு அவளை போய் காவியா வீட்டில் இருக்க சொல்லியிருக்கேன்.
நானும் அதை யோசித்தேன். 2 நாளைக்கு அவளை யார் வீட்லயாவது கொண்டு போய் விட்டுட்டு இந்த பிரச்சனையெல்லாம் தெரியாமல் பார்த்துக்கணும்னு நினச்சேன்.
இல்லைங்க, என்னால் அவன் மூஞ்ச பார்க்க முடியல. எதையாவது உளறிடணும்னு பயமாக இருந்துச்சு.
சரிம்மா, நீ ஒன்றும் கவலைப்படாத. அப்பப்போ ஃபோன் பண்ணி பேசிக்கலாம். போய் ஆக வேண்டிய வேலையை பார்ப்போம். அவளுக்கு தைரியம் சொல்லிட்டோம். நம்ம மனசுக்கு தவிக்கிற தவிப்பு நமக்கு தான் தெரியும். கடவுளே, என்ன நடக்குமோ தெரியலையே. ஒவ்வொரு நிமிஷமும் திக்கு திக்குன்னு இருக்கே. பிரச்சனை என்னன்னு தெரிஞ்சுட்டா கூட நிம்மதியா இருக்கும் போலயே.